குர்ஆன்ல அல்லாஹ் சூரத்து தௌபாவுல ஒரு ஆயத்தை அல்லாஹ் வைத்திருக்கிறார். இந்த பள்ளிகளை நிர்வகிக்கிறதுக்கு யார் தகுதி என்றதை விடயத்தில் குர்ஆன்ல அல்லாஹ் சொல்கிறான், இன்னமா யஅமுரு மசாஜித் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய பள்ளிகளை நிர்வகிக்கக்கூடியவர்கள் இவர்கள் யார் தெரியுமா? முதலாவது நிபந்தனை அல்லாஹ் சொல்கிறான், மன் ஆமன பில்லாஹ், அல்லாஹ்வை ஈமான் கொண்டிருக்க வேண்டும், அல்லாஹ் மீது முழு நம்பிக்கை உள்ளவராக இருக்க வேண்டும், வஸ்துக்கள் மீது உள்ள நம்பிக்கை இல்லாதவராக இருக்க வேண்டும், உள்ளத்திலே ஈமானுடைய தளர்வு இருக்கக்கூடாது, அவருடைய உள்ளத்தில் அல்லாஹ் மீது உள்ள முழுமையான நம்பிக்கை இருக்க வேண்டும். ஏன்? இவர் இந்த ஊருடைய இந்த பிரதேசத்துடைய ஒரு பொறுப்புதாரி. இவருடைய உள்ளத்தில் ஈமானுடைய தளர்வு இருக்குமாக இருந்தால் இதனை சூழ உள்ளவர்கள், இவருக்கு கீழால் உள்ளவர்களுடைய ஈமான் தளர்ந்து போய்விடும், அவர்களுடைய ஈமான்ல பலவீனம் உண்டாகிவிடும். சொல்லுவார்கள், தாய் தந்தை எவ்வாறோ அதே போன்றுதான் பிள்ளைகள் என்பார் சொல்லுவார்கள். இவர்கள் பள்ளிகளை நிர்வகிக்கக்கூடியவர்கள், எம்முடைய தலைமை பள்ளிவாசல்களை நிர்வகிக்கக்கூடியவர்கள், அவர்களுடைய ஈமான் உறுதியான ஈமான் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். மன் ஆமன பில்லா, அல்லாஹ் சொல்லக்கூடிய முதலாவது நிபந்தனை. இந்த இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் தான் நாம் நம்முடைய நிர்வாகங்களை தெரிவு செய்யக்கூடியவர்கள். அடுத்து வரக்கூடிய நிர்வாகத்தை தெரிவு செய்யக்கூடியவர்கள் இந்த இருக்கக்கூடிய நாங்கள் தான். நன்றாக வழங்கிக் கொள்ளுங்கள், நாம் யாரை தெரிவு செய்கிறோம்? ஈமான் உள்ள ஒருவராக இருக்கிறாரா? அல்லாஹ் சொல்லக்கூடிய நிபந்தனை, முதலாவது நிபந்தனை மன் ஆமன பில்லா, ஈமான் இருக்க வேண்டும். இரண்டாவது நிபந்தனை வல் யௌமில் ஆஹிர், கியாமத்துடைய நாள் ஒன்று இருக்கிறது என்ற பயம், அச்சம், ஈமான் இருக்க வேண்டும். இந்த பயம் இல்லைன்னு சொன்னா கியாமத்துடைய நாள் ஒன்று இருக்கிறது, மௌத் ஒன்று இருக்கிறது, எனக்கு சக்கராத் ஒன்று இருக்கிறது, கபருடைய வாழ்க்கை ஒன்று இருக்கிறது, மறுமை நாளில் எனக்கு விசாரணை என்ற ஒன்று இருக்கிறது என்ற அந்த ஈமான் இல்லை என்று சொன்னால், அன்பான சகோதரி பெரியார்களே, இன்று எத்தனை பள்ளிவாசலுடைய செய்திகளை கேள்விப்படுகிறோம். இன்று எத்தனை பள்ளிவாசலுடைய செய்திகளை நாம் இன்று வலைத்தளங்களிலே பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இன்று பள்ளிவாசலுடைய சொத்துக்களை தன்னுடைய சொத்துக்களாக இன்று பயன்படுத்துகிறார்கள். காரணம் என்ன? ஈமான் இல்ல, மௌத்துடைய அச்சம் இல்ல. பள்ளிகளுடைய காசுகளை இந்த வியாபாரத்திலே சேர்த்து வியாபாரம் செய்த எத்தனை நிர்வாகிகள் இருக்கிறார்கள். காரணம் என்ன? நான் கபர்ல இருந்து எழுப்பாட்டப்படுவேன், கபருடைய வாழ்க்கை ஒன்று இருக்கிறதே, அதுல எனக்கு நரகமா சொர்க்கமா, அந்த கபருடைய வாழ்க்கையில இன்பமா இருப்பேனா இல்லையா, சக்கராத்துல கலிமா வருமா இல்லையா என்ற அச்சம் இல்ல.
மறுமையுடைய வாழ்க்கையுடைய நம்பிக்கை இல்ல. உலகத்தில் நான் எப்படி வேணுமா வாழலாம் என்பார் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். பள்ளி வாசலுடைய நிர்வாகம் என்று வந்துவிட்டாலே நிர்வாகத்தை ஒப்படைப்பதற்கு தயாரில்லை. எத்தனை சண்டைகள்! புதிய நிர்வாகம் ஒன்று தெரிவு செய்யப்பட்டு விட்டால் பழைய நிர்வாகியிடம் சென்று கணக்கறிக்கையை தாருங்கள் என்று கேட்டால் கணக்கறிக்கையை கொடுப்பதற்கு தாமதம். என்ன காரணம் அன்பான சகோதரர்களே? பள்ளி வாசலுடைய கணக்கிலே விளையாடப்பட்டிருக்கிறது. எத்தனை நிர்வாகத்துறை செய்தியை கேள்விப்பட்டிருக்கிறோம். எத்தனை ஊர்களில் இந்த செய்தி நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். எத்தனை நிர்வாகங்கள் இப்படியான செயற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். சாதாரணமா ஒரு பள்ளியுடைய நிர்வாகம் 3 வருடங்கள். இந்த 3 வருடங்கள் முடிந்துவிட்டால் அவர்கள் யோசிக்க வேண்டும், அல்லாஹ் என் மீது வைத்த பெரிய ஒரு சுமையை நான் இன்று நாம் இறக்கி வைக்கிறேன், என்னோட தலையோட இந்த தலையாக இது போயிட வேண்டும் என்பதாக சந்தோஷத்துடன் ஒப்படைக்க வேண்டிய பொறுப்பு தான் நிர்வாகம் என்று சொல்றது. ஆனா நான் தான் இருக்க வேண்டும் என்பதாக அவர்கள் இன்று எத்தனை நிர்வாகங்கள் இன்று சண்டை பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். எத்தனை நிர்வாகங்கள் அதற்காக வேண்டி முயற்சி செய்கிறார்கள். நான் வர வேண்டும், நான் வர வேண்டும். ஏன்? இது தொழிலா? பள்ளி வாசலுடைய பொறுப்பு என்பது தொழிலா? சம்பாத்தியம் கொடுக்கக்கூடிய, சம்பளம் கொடுக்கக்கூடிய ஒரு பொறுப்பு? அன்பான சகோதரர்களே, தன்னுடைய பொக்கேட்டால செலவழிக்க வேண்டிய பொறுப்பு இது. பொக்கேட்டுக்குள்ள அள்ளி போட வேண்டிய பொறுப்பு அல்ல இது. தன்னுடைய பொக்கேட்ல இருந்து அள்ளி வழங்கக்கூடிய ஒரு பொறுப்பு இந்த பள்ளியுடைய பொறுப்பு என்று சொல்லக்கூடியது. ஆனா இன்றைக்கு இதெல்லாம் நடக்கிற காரணம் என்ன? இது கியாமத்துடைய பயம் இல்ல, சக்கராத்துடைய பயம் இல்ல, எனக்கு கேள்வி கணக்கு என்ற ஒன்று இருக்கிற என்ற பயம் இல்லாத காரணம் தான் இன்றைக்கு இந்த நிர்வாகத்தை கட்டி பிடிச்சு கொண்டு இருக்கிறதுக்கான காரணமாக இருக்குது. நிர்வாகத்தை விட இயலாத காரணமாக இருக்குது. எனவே தெரிவு செய்யக்கூடிய நாங்கள் இரண்டாவது நிபந்தனை அல்லாஹ் சொல்றான், வல் யௌமில் ஆகிர், கியாமத்துடைய அந்த நம்பிக்கை இருக்கக்கூடியவங்களை தெரிவு செய்யணும். இன்னைக்கு எங்களுடைய இலங்கையில, இன்னைக்கு எங்களுடைய பிரதேசங்கள்ல மறைமுகமாக நாஸ்திகர்கள் நிர்வாகத்தில் இருக்கிறாங்க. மறைமுகமாக நாஸ்திகர்கள் பள்ளியுடைய நிர்வாகத்தில் இருக்கிறாங்க. நாங்க பார்க்கிறோம் அவங்களோட பொசிஷனை, அவங்களோட பட்டம் பதவியை பார்க்கிறோம், அவங்களுடைய செல்வத்தை பார்க்கிறோம். இன்னைக்கு நாஸ்திகர்களை கொண்டு பள்ளி நிர்வாகத்தில் அமர்த்தி வச்சிருக்கிறான். அன்பான சகோதரர்களே, எவ்வளவு பெரிய கவலையான விடயம். இன்று பள்ளிகளை நிர்வகிக்கக்கூடியவர்கள் நாஸ்திகர்களாக இருந்தா, கியாமத்திலே நம்பிக்கை இல்லாதவர்கள் இருப்பாங்கன்னு சொன்னா, இருக்கக்கூடிய ஊர் வாசிகள் வாலிபர்களோட உள்ளத்துல இந்த கியாமத்துடைய நம்பிக்கை, இந்த மௌத்துடைய பயம் எந்த அளவு வரும்? அன்பான சகோதரர்களே, எதிர்காலத்தில் எங்க சந்ததிகள் நாஸ்திகர்களா மாறிடுவாங்க. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும்.
இன்னைக்கு எத்தனை பேர், இன்னைக்கு எத்தனை படித்தவர்கள், பட்டம் பதவியில் உள்ளவர்கள் தன்னுடைய கொள்கை நாஸ்திகம் என்பதை வெளிப்படுத்தாதவர்களாக எத்தனை பேர் இருக்கிறார்கள்? ஏன் காரணம் தெரியுமா? என்ன பள்ளிக்கு சேர்க்க மாட்டா, என்ன பள்ளியுடைய நிர்வாகத்துக்கு எடுக்க மாட்டா, என்னத்தால வெளிப்படுத்தாத எத்தனை பேர் இருக்கிறாங்க. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அன்பான சகோதரர்களே, கொஞ்சம் நேரம் நீளுது என்பதற்காக வேண்டி நீங்க கொண்டு நினைத்துக் கொள்ளாதீங்க. இது முக்கியமான ஒரு விடயம், அதனால கொஞ்சம் இருந்து கேட்டுட்டு போங்க. இது அல்லாஹ் சொல்லக்கூடிய இரண்டாவது நிபந்தனை. மூன்றாவது நிபந்தனை அல்லாஹ் சொல்லுகிறான், நிர்வாகத்துக்கு யார் தகுதி? வஅகாம ஸலா. அல்லாஹ் ஒரே ஆயத்தில் அல்லாஹ் சொல்லிக் கொண்டு வர்றான், தொழுகையை நிலைநாட்டக்கூடியவராக இருக்க வேண்டும். தொழுகையில பொடுபோக்கு செய்யக்கூடியவர்கள் நிர்வாகத்துக்கு வரக்கூடாது. இந்த நிர்வாகத்துடைய தெரிவுன்னு சொன்னா, இன்னைக்கு அசருக்கு பின்னால நிர்வாகத்துக்கு தெரிவுன்னு சொன்னா, பள்ளி பக்கம் இல்லாதவங்க பள்ளிக்கு வருவாங்க. இந்த அசருடைய தொழுகையில வந்து கலந்து கொள்வாங்க. நிர்வாகத்தை தெரிவு முடிஞ்சிட்டா அடுத்த நிர்வாகத்தை தெரிவுக்கு தான் அவரை பள்ளியில காணத்துக்கு இயலும். இன்னைக்கு எத்தனை சம்பவங்களை பார்க்கிறோம். இன்னைக்கு எத்தனை நிர்வாகத்தை தெரிவுக்கு நாங்களும் போயிருக்கிறோம். இன்னைக்கு எத்தனை சண்டை சச்சரவுகள், தொழுகை இல்லாதவங்க இன்னைக்கு நிர்வாகத்தை பிடிக்கணும் என்று சொல்லி முன் வராங்க. நாங்க இன்னைக்கு அவங்களை ஆமோதிக்கிறோம். முகத்தாட்சணைக்காக வேண்டி, குடும்பம் என்பதற்காக வேண்டி, என்னுடைய தொழில் அவர் உதவி செய்கிறார் என்பதற்காக வேண்டி, அவருக்கு நான் இன்று வியாபாரத்தோடு கொடுக்கல் வாங்கல நான் ஈடுபடுகிறேன் என்பதற்காக வேண்டி எத்தனை தொழுகை இல்லாதவர்களை நாம் ஆமோதிக்கிறோம் நம்முடைய நாவுகளால். இன்னைக்கு ஜும்மாவுடைய நேரம், இந்த பள்ளியுடைய நிர்வாகம் எப்படி என்பது எனக்கு தெரியாது. இன்றைய ஜும்மாவுடைய நேரம் எத்தனை நிர்வாகிகள் ஜும்மாவுடைய நேரத்துக்கு முன்னு கூட்டி வந்தவர்கள் இருக்கிறார்கள். எத்தனை நிர்வாகிகள் ஜும்மாவுடைய நேரம் முடிவடைய போகிறது, மிம்பரை விட்டு இமாம் இறங்க போகிறார், எத்தனை நிர்வாகிகள் இன்னும் வராதவர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள். எத்தனை ஃபுட்போர்ட்ல வரக்கூடியவர்கள் தொழுகை ஆரம்பித்ததற்கு பிறகு வரக்கூடிய நிர்வாகிகள் இருக்கிறார்கள். இவர்கள் இவ்வாறு இருப்பார்கள் சொன்னால் மனிதர்கள் உள்ளத்திலே, இந்த மஹல்லாவை சேர்ந்தவர்கள் உள்ளத்திலே இந்த தொழுகையுடைய அகம்மியத், தொழுகையுடைய முக்கியத்துவம் எவ்வளவு இருக்கும் அன்பான சகோதரர்களே. தொழுக வேண்டும் என்ற சிந்தனை எவ்வளவு இருக்கும்? தொழுகைக்கு முன் சஃபிலே வரக்கூடியவர்களுடைய சிந்தனை கூட நாம் இன்னும் நேரம் இருக்குதானே தொழுது கொள்ளலாம் என்ற அந்த சிந்தனை வருமே தவிர நேர காலத்தில் பள்ளிக்கு வர வேண்டும் என்ற சிந்தனை வரமாட்டார். அன்பான சகோதரர், சாதாரண ஒன்றல்ல நாம் தெரிவு செய்யப்படக்கூடியது.
அல்லாஹ் சொல்கிறான், வஅகாம ஸலா, தொழுகையை நிலைநாட்டக்கூடியவர்கள் நிர்வாகத்துக்கு வர வேண்டும். தொழுகையில் பொடுபோக்கு செய்யக்கூடியவர்கள், தொழுகையை தாமதித்து தொழக்கூடியவர்கள், தொழுகாதவர்கள் இந்த நிர்வாகத்துக்குள் வரக்கூடாது. நாங்களும் அவர்களை ஆமோதித்து விடக்கூடாது. இந்த தவறை நான் செய்து விடக்கூடாது. அல்லாஹ்விடம் எனக்கு கேள்வி கணக்கு இருக்கிறது. அன்பான சகோதரர்களே, இப்படியாப்பட்ட ஒருவரை நான் பேரை மொழிகிறேன், இன்னும் ஒருவர் அவரை ஆமோதிக்கிறார் என்றால் அன்பான சகோதரர்களே, கியாமத்து நாளில் எனக்கு அல்லாஹ்விடத்தில் கேள்வி கணக்கு இருக்கிறது. அல்லாஹ் சொல்லக்கூடிய நிபந்தனை நான் இழக்கச் செய்கிறேன். அல்லாஹ் சொல்றான் மூன்றாவது நிபந்தனை வாக்காம ஸலா. நான்காவது நிபந்தனை அல்லாஹ் சொல்கிறான், நிர்வாகத்துக்கு யார் தகுதி? வாக்காம ஸலாத்த வஆத்த ஸகாத்த, ஸகாத்து கொடுக்கக்கூடியதாக இருக்க வேண்டும், ஸகாத்தை நிறைவேற்றக்கூடியதாக இருக்க வேண்டும். இன்று எத்தனை நிர்வாகத்தில் உள்ளவர்கள் இருக்கிறார்கள், தன்னுடைய ஜகாத்தை நிறைவேற்றாத எத்தனை பேர் இருக்கிறார்கள்? 100க்கு 2.5% ஜகாத்தை கொடுக்காத எத்தனை நிர்வாகிகள் இருக்கிறார்கள்? அன்பான சகோதரி, நபி அவர்கள் சொன்னார்கள், ஒரு ஊர்ல ஜகாத்து சரியாக நிறைவேற்றப்பட இல்லைன்னு சொன்னா அந்த ஊரு பஞ்சம் வரும்னு சொன்னாங்க. அந்த ஊர்ல உள்ளவர்கள் சிரமத்தை மேற்கொள்வாங்கன்னு சொன்னாங்க. ஆனா ஊரை தலைமை தாங்கக்கூடியவங்க, பள்ளியை தலைமை தாங்கக்கூடியவங்க ஜகாத்தை கொடுக்க இல்லைன்னு சொன்னா எங்கட மஹல்லா வாசிகள் கள்ளர்களா பேத்திடுவாங்க, எங்களுடைய வாலிபர்கள் அவர்கள் திருடர்களா மாறிடுவாங்க. பஞ்சம் அன்பான சகோதரர்களே, காதல் ஃபக்ர் ஐய கூட குஃப்ரா, பஞ்சம் என்பது இறை நிராகரிப்பை கொண்டு சேர்க்கும் என்பா சொன்னார்களே, அந்த இறை நிராகரிப்புக்கு மக்கள் முர்தத்தாக மாறிடுவாங்க. ஏன்? இங்க பள்ளியில இருக்கக்கூடியவர்கள் நிர்வாகிகள் ஜகாத்து கொடுக்கறது இல்ல, நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய சரியான முறையில ஜகாத்தை கொடுக்கிறது இல்ல. அதனால பஞ்சம் பசியால மனிதர்கள் அவர்கள் ரித்தத்துடைய அந்த மத மாற்றத்துக்கு போயிடுவாங்க. இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் பேப்பர்ல பேர் மாற்றம் பேர் மாற்றம் என்று சொல்லி ஒரு பகுதி வந்து கொண்டிருக்கிறது. பார்த்தா என்ன அன்பான சகோதரர்களே, கஷ்டம் அவர்களுடைய சிரமத்தால அவர்கள் இன்று மதம் மாறிக்கொண்டு போறாங்க. கண்ணீர் வடிக்க வேண்டும். இன்றைக்கு நாங்க செய்யற தவறு அன்பான சகோதரர், மிம்பர்ல இருந்து மருத்துவ கணக்கா பேசலாம், முடிவெடுக்க வேண்டியவர்கள் நீங்கள் தான், நாங்கள் அல்ல. முடிவெடுக்க வேண்டியவர்கள் நீங்கள் தான். இந்த மஹல்லாவை சேர்ந்தவர்கள், இந்த ஊரை சேர்ந்தவர்கள் தான் முடிவெடுக்க வேண்டியவர்கள். நாம் மிம்பர்ல வைத்து அல்லாஹ்வுடைய தீனை சொல்ல முடியும், ஹக்கை சொல்ல முடியும். ஆனால் ஹஸரத் நீங்க எவ்வளவு வேணுமானாலும் கத்துங்க, எத்தனை மணி நேரம் வேணுமா சொல்லுங்க, ஆனா நாங்க நிர்வாகத்துல நாங்க இப்படித்தான் தெரிவு செய்வோம், நாங்க இப்படியானவர்களை தான் கொண்டு நிர்வாகத்தை நாங்க அமைப்போம், எங்கட திட்டம் ஒன்று இருக்குது, இந்த பள்ளியை பிடிக்கணும், எங்கட கொள்கையை உள்ளுக்கு கொண்டு வரணும், நாங்க இந்த பள்ளியில் இருக்கக்கூடிய சொத்துக்களை எங்களுக்குள்ளால நாங்க சமாளிக்கணும் என்ற திட்டத்தோட இருப்பீங்கன்னா இந்த ஊரை முன்னேற்ற முடியாது. இன்றைக்கு நாங்க யோசிக்கிறோம், எங்க சந்ததிகள் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அன்பான சகோதரர்களே, சந்ததிகள் அல்லாஹ் தஆலா பெரிய ஒரு மாற்றத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி விடுவான். எங்களுக்கு துஆ கேட்கக்கூடிய சந்ததிகள் கூட இல்லாத நிலைமை உருவாகிடும். இன்னைக்கு எங்கட சுய லாபம், எங்கட சுய சிந்தனையால, இன்னைக்கு எங்கட அரசியலால, இன்னைக்கு நிர்வாகம் தெரியப்போன அரசியல் உள்ளுக்குள்ள வார அந்த அரசியல் அவருடைய அரசியலுடைய வாதிகளை உள்ளுக்கு சேர்க்கணும், இந்த அரசியல் கட்சியுடைய உள்ளுக்கு சேர்க்கணும், என்ன அரசியல் உள்ளுக்கு பூத்துற. இது பள்ளிவாசல் என்பது அரசியல் செய்யக்கூடிய இடம் அல்ல. பள்ளி வாசலுடைய நிர்வாகி என்பவர்கள் அரசியல்வாதிகளுக்கு சோரம் போகக்கூடியவர்களும் அல்ல. அவர்கள் எந்த கட்சியில் இருக்கலாம், தனக்கு எந்த விருப்பமான கட்சியில் அவர் இருக்கலாம். ஆனால் பள்ளிக்குள்ளால இவர்கள் அரசியலை கொண்டு நுழைவிக்க கூடாது. அப்படி நுழைவிப்பார்கள் என்று சொன்னால் ஊருக்குள்ளால் பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள், உள்ளங்களுக்கு மத்தியிலே ஒருங்கிணைப்பு, உள்ளங்களுக்கு மத்தியிலே ஒற்றுமை என்பது இல்லாமல் போய்விடும் அன்பான சகோதரர்களே. அதனால்தான் அல்லாஹ் நிர்வாகங்கள் செய்யக்கூடியவர்கள் யார் யார் என்பதை அல்லாஹ் சொல்கிறான். நான்காவது நிபந்தனை, அல்லாஹ்வுடைய அந்த கடமை ஜகாத்தை நிறைவேற்றக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஜகாத்து கொடுக்கக்கூடியவர்கள் நிர்வாகத்துக்கு வர வேண்டும். அதுக்காக வேண்டி ஹராமான தொழிலை செஞ்சு நானும் ஜகாத்தை கொடுக்கிறேன் என்பதற்காக வேண்டி ஊரெல்லாம் சதக்கா கொடுக்கிறாங்க. கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க, ஒவ்வொரு ஊர்லயும் இருக்கிறாங்க. செய்யறது பச்சை ஹராமான தொழில், பச்சை வட்டியோடு சம்பந்தப்பட்ட தொழில், போதை வஸ்துக்களோடு சம்பந்தப்பட்ட தொழில். இன்னைக்கு லட்ச கணக்கில் இன்னைக்கு உழைக்கிறாங்க, கோடி கணக்கில் உழைக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு ஊருக்குள்ள அவருக்கு இன்னைக்கு கண்ணியம், ஏன் கூட குறை செலவழிக்கிறாரு. இன்னைக்கு ஊருக்குள்ள அவரை இன்னைக்கு முன்னுரிமை, எந்த நிகழ்ச்சியை பார்த்து அவரை முன்னுக்கு தூக்கி வைக்கிறாங்க. என்னையும் அவர்கள் லட்ச கணக்கில் செலவழிக்கிறாரு. அடுத்தவங்க யோசிக்க, இவர் பள்ளிக்கு நிர்வாகத்துக்கு வரணும். ஏன் ஏன் பிள்ளைய நான் இந்த போதை வஸ்துக்கு பழக்கம் உள்ள பிள்ளைய மாத்தணுமா? ஏன் பிள்ளையை சமூகத்தில் ஒதுக்கப்படக்கூடிய பிள்ளையாக நான் ஆக்கணுமா? எந்த சந்ததி இவ்வாறான தவறுகளோடு செய்யக்கூடிய சந்ததியா மாற்றணுமா? விரும்புறீங்களா? அவங்களை கொண்டு பள்ளிக்குள்ள வைங்க.
அவங்கள கொண்டு பள்ளி நிர்வாகத்தை சேருங்க. அவங்களோட ஹராமான பணத்தை நீங்க அங்கீகரிக்கிறீங்களா? ஊருக்குள்ள அவங்க மாத்திரம் அல்ல, எங்க தொழில்களே அல்லாஹ் ஹராத்தோடு சேர்த்து விடுவான். சாதாரண ஒன்றல்ல. நாங்க நினைக்கிற சிந்தனை சொற்ப சிந்தனை, எங்க சிந்தனை அற்பமானது. எங்க சுய லாபத்துக்கு கொஞ்ச நேரத்துக்காக வேண்டி அந்த நிர்வாகம் தெரிவு செய்யற அரை மணித்தியாலத்துல நாங்க சிந்திக்கிற சிந்தனை, அன்பான சகோதரர்களை, எங்கட எதிர்கால வாழ்க்கையை அல்லாஹ் சீரழிச்சு விடுவான். இன்னைக்கு ஹராமான தொழிலை செஞ்சு கொண்டு எனக்கு எத்தனை பேர் இன்னைக்கு லட்சக்கணக்கில் பள்ளி வாசலை கொடுக்கிறான். இன்னைக்கு அவன் சல்லிய டொய்லெட்டை கூட பயன்படுத்துறதுக்கு ஏழுமா ஏழான்னு பார்க்கணும். இன்னைக்கு அவன் கொடுக்கக்கூடிய சதக்கா என்ன பேர்ல கொடுக்கிறானே, அந்த சல்லிய இன்னைக்கு டொய்லெட்டை கூட பயன்படுத்தாம இல்லையான்னு யோசிக்கிற அளவுக்கு இருக்குது. ஆனா அவனை தூக்கி நாங்க பள்ளிக்குள்ள வைக்கிறோம். பள்ளிக்குள்ள வைக்கிற நஜீஸ தூக்கி தூய்மையான இடத்துக்கு கொண்டு வர வைக்கிறோம். அன்பான சகோதரனே, அல்லாஹ்ட்ட இஸ்திக்பார் செய்யணும், தௌபா செய்யணும். இதற்கு முன்னால நிர்வாகங்கள்ல நாங்க இந்த பள்ளி அல்ல, வேற பள்ளிவாசல் நிர்வாகத்திலேயாவது இப்படிப்பட்டவர்களை நாம் வாயால மொழிந்து இருந்தா அல்லாஹ் தௌபா செஞ்சீங்க, யா அல்லாஹ் இதுக்கு பிறகு நான் இப்படியான தவறு செய்ய மாட்டேன். அல்லாஹ் போடக்கூடிய நாலாவது நிபந்தனை. அல்லாஹ் அஞ்சாவது நிபந்தனை குர்ஆன்ல சொல்கிறான், வஆத ஸகா வலம் யக்ஷ இல்லல்லாஹ். அஞ்சாவது நிபந்தனை அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் பயப்படாதவராக இருக்கணும், அல்லாஹ்வுக்கு மாத்திரம் அஞ்சக்கூடியவராக இருக்கணும். இது அவர் என்றா ஒரு சட்டம், இவர் என்றா ஒரு சட்டம், இவர குடும்பத்துக்கு ஒரு சட்டம், இவங்களுக்கு ஒரு எடுப்பு என்ற அந்த நிபந்தனை இருக்கக்கூடாது, எந்த தன்மை இருக்கக்கூடாது. ஹதரத் ரசூலுல்லாஹ் எப்படி நிர்வாகம் செஞ்சாங்க தெரியுமா? மஸ்ஜித் நபவியை எப்படி நிர்வாகம் செஞ்சாங்க தெரியுமா? நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்க, ஏண்ட ஈர கொழுந்தோ, ஏண்ட உயிரால, ஏண்ட ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் களவெடுத்தாலும் என்னுடைய மகளுடைய கையை நான் வெட்டுவேன் என்று சொன்னார்கள். நவுது பில்லாஹ். இதான் அன்பான சோழை நிர்வகித்து வரக்கூடிய தன்மை. இது என்ற குடும்பத்துக்காக வேண்டிய ஒரு சட்டத்தை மாத்துறது, என் குடும்பத்துக்காக வேண்டிய பள்ளியுடைய லெட்டர்ல சைன் வச்சு கொடுக்கிறது, அவர் வாராரு அந்த பணத்துக்காக வேண்டி சைன் வச்சு கொடுக்கிறது. இன்னைக்கு எத்தனை நிர்வாகங்கள் இன்று அன்பான சோழை மிம்பர்ல வைத்து செல்ல ஏலா எத்தனை விதமான கீழ்த்தரமான விடயங்கள் இன்றைக்கு செய்திருக்கிறாங்க. எத்தனை கள்ள காவின்களை, கள்ள நிக்காகளுக்கு துணை போன நிர்வாகங்கள் இருக்குது, ஹராத்துக்கு துணை போன நிர்வாகங்கள் இருக்குது. எனக்கு எத்தனை வகையான இன்று பாவத்துக்கு பள்ளியுடைய கடிதங்களை பயன்படுத்திய நிர்வாகிகள் இருக்கிறாங்க. எப்படி அல்லாஹ்ட்ட போயிட்டு பதில் சொல்ல போறது?
நிர்வாகம் என்பது நாங்கள் நினைக்கிற நாலு சுவருக்குள்ளால இந்த பள்ளியை அலங்கரிக்கிறது, இந்த பள்ளியுடைய விடயங்களை முஅத்தினுக்கு இமாமுக்கு சம்பளம் கொடுக்கிறது, நோம்புடைய ஹதியாக்கள் எடுக்கிறது, நோம்புடைய காலத்துல கஞ்சி காய்ச்சி கொடுக்கிறது, இதைத்தான் நாங்க நினைச்சிருக்க நிர்வாகம் நினைச்சிருக்கிறோம். நிர்வாகங்கிறது அதல்ல, பள்ளி நிர்வாகம் என்கிறது அதல்ல. இதற்கு பின்னால எவ்வளவு விடயங்கள் இருக்குது. பள்ளி வாசலுடைய நிர்வாகங்கள் செய்யக்கூடிய விடயங்கள் என்பதாக எத்தனையோ விடயங்கள் இருக்கிறது. ஹதரத் ரசூலுல்லாஹ்வுடைய அந்த மஸ்ஜிதுடைய நிர்வாகத்தை படிக்கணும். நிர்வாகத்தை தெரிந்தவங்க நிர்வாகத்துக்குள்ள வரணும். ஹதரத் ரசூலுல்லாஹ் மஸ்ஜித் நபவிய எப்படி நிர்வாகம் செய்தாங்க, அந்த மஸ்ஜித் நபவி எப்படி எந்தெந்த விடயங்களுக்காக வேண்டி அந்த மஸ்ஜித் நபவி பயன்படுத்தப்பட்டுச்சு, ஹதரத் ரசூலுல்லாஹ் அந்த மஸ்ஜித் நபவியுடைய பிரதான நிர்வாகியா இருந்து அந்த சஹாபாக்கள் எப்படி வழி நடத்தினாங்க, அந்த வழித்தோன்றல வந்த அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹும் எப்படி அந்த நிர்வாகங்களை கொண்டு போனாங்க, இதை படிக்கணும் அன்பான சகோதரி. எனவே அன்பான சகோதரி பெரியார்களே, எனவே எம்முடைய பள்ளி வாசலுடைய நிர்வாகத்துடைய காலம் வந்திருக்கிறது. நிர்வாகத்தை தெரிவு செய்யக்கூடிய காலம் வந்திருக்கிறது. நாங்க மிம்பர்ல சொல்லிட்டு போறோம், இந்த காதால கேட்டு இந்த காதால விடுற விடயம் அல்ல. இது அல்லாஹ்வுடைய ஷரியத்தோடு சம்பந்தப்பட்ட விடயம், எங்களுடைய எதிர்கால சந்ததிகளோடு சம்பந்தப்பட்ட விடயம், இந்த ஊருடைய சீர்திருத்தத்தோடு சம்பந்தப்பட்ட விடயம், இந்த ஊரை பாதுகாக்கக்கூடிய விடயம், இந்த ஊருக்கு வரக்கூடிய பலாய் முசீபத்திலிருந்து இந்த ஊரை ஊர் மக்களையும் பாதுகாக்கக்கூடிய ஒரு விடயம் தான் இந்த பள்ளி வாசலுடைய நிர்வாகம் என்று சொல்லக்கூடியது. எனவே இந்த நிர்வாகங்களை தெரிவர நாங்கள் தகுதியானவர்களை தெரிவு செய்வோமாக இருந்தால் அல்லாஹ் எம்மை ஈமானோடு வாழ வைப்பான், எம்மையும் அல்லாஹ் இஸ்லாத்தோடு வாழ வைப்பான், எம்முடைய இறுதி முடிவுகளை அல்லாஹ் நல்லதாக ஆக்குவான், எங்களுடைய சந்ததிகளுடைய இறுதி முடிவுகளையும் அல்லாஹ் நல்லதாக ஆக்குவான். இதற்கு பின்னால வரக்கூடியவர்களுடைய எதிர்கால வாழ்க்கையும் அல்லாஹ் இஸ்லாத்தை பாதுகாக்கக்கூடியவர்களாக, ஈமான் உடையவர்களாக, இந்த ஊர்ல வரக்கூடிய பலாய் முசீபத்துகளை பாதுகாக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் இந்த எங்களை சமூகத்தை அல்லாஹ் ஆக்குவான். எனவே அன்பான சகோதரர்களே, முக்கியமான ஒரு பொறுப்பு இது. இது அரசியலுடைய பொறுப்பு அல்ல, அல்லாஹ்வுடைய தீனுடைய பொறுப்பு, அல்லாஹ்வுடைய மாளிகை நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பு. இது காசி பணம், இதற்காக வேண்டி லஞ்சங்கள் கொடுத்து, இதற்காக வேண்டி நாங்க ஆட்களை சேர்த்து, இதற்காக வேண்டி முயற்சி செய்யக்கூடிய பொறுப்பு அல்ல. தயவு செய்து பதவிகள் ஆசை வைத்து வரக்கூடிய பொறுப்பும் அல்ல. இந்த பதவி ஆசைகள் உள்ளத்தில் இருக்கிறதுனா அல்லாஹ்ட்ட தௌபா செய்ய வேண்டும். யா அல்லாஹ், எவ்வளவு பெரிய ஒரு பொறுப்பு இது, இந்த பொறுப்புக்கு நான் தகுதி அல்ல என்பதாக ஒதுங்கிட்டு போக வேண்டிய ஒரு பொறுப்பு தான் இந்த பள்ளியுடைய நிர்வாகத்துடைய பொறுப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. அது இந்த பள்ளியுடைய நிர்வாகம் மாத்திரமல்ல, ஊர்ல இருக்கக்கூடிய எத்தனை பள்ளிவாசல் இருக்கலாம், அத்தனை பள்ளிகளுடைய நிர்வாகத்திலே பொறுப்பும் இதுதான். இந்த நாட்டில அல்லது இந்த உலகத்தில எத்தனை பள்ளிவாசல் இருக்கலாம், அத்தனை பள்ளிகளுடைய பொறுப்பும் இதுதான். எனவே அன்பான சகோதரர்களே, அமானிதத்தோடு நடப்போம். அல்லாஹ்விடத்தில் நாங்க துஆ செஞ்சு எம்முடைய இந்த பள்ளிவாசலுடைய நிர்வாகத்தை, இந்த மஹல்லாவுடைய இந்த நிர்வாகத்தை நல்லவர்களை கொண்டு, அல்லாஹ் விரும்பக்கூடியவர்களை கொண்டு, அல்லாஹ் சொன்னவர்களை கொண்டு நாம் தெரிவு செய்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களையும் எங்களுடைய ஊரார்களையும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. எங்களுடைய இறுதி முடிவுகளை அல்லாஹ் நல்ல முடிவுகளை ஆக்குவாயாக.